தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறையேசுவில் இனிமை இனிமை மிகுந்த தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் நம்மை ஆசிர்வதித்திருக்கின்றார், வழி நடத்தி இருக்கின்றார். நான் நினைத்ததற்கு மேலான நன்மையான காரியங்களை நமக்கு நிறைவுறச் செய்திருக்கின்றார். அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி கூறுவோம். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார் என்ற இறை வார்த்தைக்கு இணங்க, ஆம், பல்வேறு நிலை நிலைகளிலே நாம் தடுக்கி விழுந்தோம், தாழ்த்தப்பட்டோம். இவை அனைத்திலுமிருந்து நம்மை தாங்கி தூக்கிவிட்ட தேவனை நெஞ்சார வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம், நன்றி செலுத்துவோம். தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாகவே தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் உண்மையில் இருக்கிறார் என்ற வார்த்தைக்கிணங்க, ஆம், உண்மையாகவே அவரை நோக்கி மன்றாடி அவரை நோக்கி ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இறைவன் தாமதிக்காமல் ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆம், இந்த நாள் முழுவதும் ஆசிர்வதித்தார். ஆசீர்வாதத்தை அபரிவிதமாக அள்ளி கொடுத்தார். இந்த இரவு வேளையிலும் கூட அவரது பிரசன்னம் நம்மை பாதுகாக்க இருக்கின்றது. அவரது வழி நடத்துதல் நமக்கு உறுதுணையாக இருக்க இருக்கின்றது. எனவே அவரிடத்திலே நாம் ஐக்கியமாகுவோம், நம்மை நாமே முழுமையாக அர்ப்பணிப்போம். இந்த இரவு ஜெபத்தில் தனிப்பட்ட விதத்திலே நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுப்போம். கலங்கி தவித்து வாழுகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். மழை வெள்ளத்தால் தங்களது உடைமைகளை இழந்து வாழுகின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம். எதுவுமே இல்லாமல் கவனிப்பாரற்று வீதியோரங்களிலே தூக்கி எறிந்த அனாதை பிள்ளைகளை, திக்கற்ற பிள்ளைகளை, சிறப்பாக வயது முதிர்ந்த நிலையிலே இருக்கின்றவர்களை ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுத்து இதோ இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்து இறை திருவசனம் எட்டு. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர்.
பேரன்பும் இரக்கமும் கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளை இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். நீர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். நீர் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆம் ஆண்டவரே, உமது நன்மைத்தனத்தையும் இரக்கத்தையும் இன்றைய நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை நாங்கள் அனுபவித்தோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வறண்ட நிலம் நீரோடைக்காக தவிப்பது போல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக தவித்து உமது காலடியிலே அமர்ந்திருக்கின்ற, உம்மிடம் ஜெபித்து கொண்டிருக்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இறைவா, இதோ எங்களது உள்ளத்தின் ஏக்கங்களையும் எங்களது மனதிலே இருக்கின்ற கவலைகளையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய நாளிலே மகிழ்ச்சியான பாதையில் எம்மை வழிநடத்திய தருணத்தை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எத்தனை நன்மைகள் செய்தாலும் அதனை நாங்கள் பொருட்படுத்தாமல் உமக்கு எதிராக செய்த பாவ பலவீனங்களை, எங்களது சிறு சில குற்றம் குறைகளை எல்லாம் உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் தவறக்கூடியவர்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான இக்கட்டுகளிலே உழன்று உமது திருவுளத்திற்கு எதிராக நடக்கக்கூடியவர்கள். அதனை நாங்கள் நம்புகின்றோம் ஆண்டவரே. இந்த பாவங்களிலிருந்து, இந்த பலவீனங்களிலிருந்து எங்களை தூக்கி எடுத்து நிறுத்தும்படியாக உம்மிடம் ஜெபிக்கிறோம் தகப்பன. எங்களது சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் உமக்கு உகந்தவையாயிருக்கும்படியாக இந்த இரவு வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடத்துல எங்களை ஒப்பு கொடுக்க வந்துள்ளோமே ஆண்டவரே. எங்களது சிந்தனைகளை நீர் தூய்மையாக்கும், எங்கள் செவிகளை தூய்மையாக்கும். உமக்கு எதிராக செய்த சிறு சிறு பாவங்களிலிருந்து, பலவீனங்களிலிருந்து எங்களை மீட்டெடுத்தருளும் தகப்பனே. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு சித்தமான காரியங்களை செய்ய ஆவலோடு இருக்கும்படியாக எங்களது உள்ளங்களை நீர் புதுப்பிப்பீராக. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர் என்ற வார்த்தையை இந்த இரவு வேளையில எங்களுக்கு கொடுத்திருக்கிற தகப்பன, அதற்காக நன்றி கூறி நன்றி நிறை உள்ளத்தை உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. இந்த இரவு நேரம் முழுவதும் பல்வேறு விதமான பயணங்களை செய்ய இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். படித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். வயது முதிர்ந்த நிலையில் இருக்கின்ற வயோதியர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எம் விவசாய நிலங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆடு மாடு நிலங்கள், தாவரங்கள், மரம், செடி, கொடிகள் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் எமக்கென்று கொடுத்த பெற்றோரை ஒப்பு கொடுக்கின்றோம். எம் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். எமக்கென்று எம் குடும்பத்திற்கென்று நீர் கொடுத்த எம் மனைவியை ஒப்பு கொடுக்கின்றோம். எம் கணவனை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களது உற்றார் உறவினர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை எதிர்த்து பேசுகிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுக்கு எதிராக இருப்பவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் மீது சினம் கொள்பவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் கோபமாய் இருக்கின்ற மனிதர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு தெரியாமல் வெகு தொலைவில எங்கள் ஜெபத்திற்காக ஜெபிப்பார்களா யாராவது என்று ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா பிதாவே, உமது கருணையினால் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் நிறைந்த ஆசீர்வாதத்தை இந்த இரவிலே கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனைவருக்கும் இந்த நேரம் ஆசிரையும் அருளையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமீன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.